Hi friends, welcome to Vaanavil lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையில் 4:30க்கு எழுந்திரிச்சாச்சு. எப்போவுமே 5 o'clockக்குள்ளே தீபம் போட்டுருவேன். இன்றைக்கி எழுந்திருக்கவே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எந்திரிச்சு கிளம்பி நம்ம குளிச்சுட்டு வர்றதுக்கு முன்னாடியே 5 o'clock ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்ததுமே கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். எங்கே கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சோம் அப்படின்னா கீழே கோலம் போடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் பயமாகவும் இருக்குது, அதனால் கொஞ்சம் விடிஞ்சதுக்கப்புறமா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே மட்டும்தான் கோலம் போடுறேன். தீபம்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஆள் நடமாட்டம் வந்ததுக்கப்புறமா ஒரு 6 மணிக்கு அந்த மாதிரி கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா ரொம்ப இருட்டாக இருக்குது, அதனாலேயே வந்து மார்னிங் வந்து கோலம் போடுறத வந்து வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் கோலம் போடும்போது வீடியோ எடுக்கிறதுக்கு எடுக்கவும் முடியல, ஆள் இல்லை, அதனால் எடுக்கிறதில்ல. சரி பரவாயில்ல அப்படின்னு விட்டாச்சு. நீங்கள் எத்தனை பேர் சீக்கிரமாக எழுந்து பெரிய பெரிய கோலம் போடுறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து 5:15 ஆயிடுச்சு தீபம் போடுறதுக்கே. ஃபஸ்ட்டு வெளியே தீபம் போட்டுடலாம் அப்படின்னு. கொஞ்சம் காலையில் சீக்கிரமாக எழுந்தால் கொஞ்சம் நிதானமாக வேலை செஞ்சுக்கலாம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்கிறதுனால நானுமே கொஞ்சம் அவசரமாக தான் எல்லா வேலையுமே செஞ்சிட்ருந்தேன். வேகமாக 5:30க்குள்ளே இங்கே பூஜை வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். நேற்று கொஞ்சம் வெளியே வேலை இருந்தது அப்படிங்கிறதுனால நேற்று லேட் ஆயிடுச்சு, தூங்குறதுக்குமே லேட் ஆயிடுச்சு. அதனால் காலையில் எழுந்திருக்க முடியல. சாமி கும்பிட்டாச்சு. நமக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டிங்காக ஒரு டீ சாப்பிட்லாம். ரொம்ப குளிருது, என்னன்னு தெரியல. டே 3 தான் ஆகுது, 5 சாரி மார்கழி-5 தான் ஆகுது. ஆனால் அதுக்குள்ளேயே பயங்கரமாக குளிருது. நைட்டு அதுக்கு மேலே இருக்குது, நைட்டுமே பயங்கர குளிர். ஒரு மசாலா டீ தான் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கேன். வாங்க நீங்களும் மசாலா டீ சாப்பிட்லாம்.
இந்த குளிருக்கு வந்து டீ நல்லாயிருக்கு. எப்போவுமே வந்து ஹெல்த் மிக்ஸ் தான் கொடுப்பேன். இன்றைக்கி சரி டீ சாப்பிட்லாம், ஏன்னா கொஞ்சம் குளிராக இருக்கிறதுனால இஞ்சி ஏலக்காய் எல்லாம் போட்டு இது பண்ணும்போது நல்லாயிருக்கும் அப்படிங்கனால ரெண்டு பேருமே டீ தான் எடுத்துக்கிட்டோம். அவளும் +2 ஸ்டார்ட் பண்ணிட்டதுனால காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டா. அப்படியே டீ சாப்பிட்டுட்டே அடுத்து என்ன சமைக்கலாம் அப்படின்னு யோசிச்சிட்ருக்கேன். இன்றைக்கி மார்னிங்க்கு வந்து களி பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கு. உளுந்தங்களி. நேற்று தான் வரும்போது கருப்பட்டி வாங்கிட்டு வந்தேன். சரி, அதனால் அதே செஞ்சிடலாம் அப்படின்னு. பாருங்கள், இவங்களும் எந்திரிச்சிட்டாங்க. பாருங்கள் காலையில் எப்படி இருக்குன்னு, பனி எப்படி கொட்டுது பாருங்கள். இப்போ தான் ஒருத்தர் ரெண்டு பேரே நடமாட்டமே தெரியுது. காலையில் டிஃபனுக்கு முடிவு பண்ணியாச்சு. லஞ்சுக்கு என்ன பண்ணுறது? அதான் காலையில் எழுந்தாவே டிஃபனுக்கு என்ன பண்ணுறது, லஞ்சுக்கு என்ன பண்ணுறதுங்கிறதே பெரிய டாஸ்க்காக இருக்குது. அதுக்கு நடுவில் குருவிக்கு கொஞ்சம் அரிசி போட்டுடலாம். ஏன்னா எழுந்திரிச்சிட்டாங்க, கத்திட்டே தான் இருப்பாங்க. ஒரு வழியாக பாருங்கள், அரிசி போட்ட உடனே சாப்பிட்றதுக்கு வந்துட்டாங்க. நம்மள மாதிரி தான் காலையில் நம்ம வீட்டில் கதவு திறந்த உடனே கத்திட்டே இருப்பாங்க. எப்படி சாப்பிட்டுட்ருக்காங்க பாருங்கள். சரி, நம்ம வேலையை பார்க்கலாம். கருப்பட்டி வாங்கிட்டு வந்தேன். இதில் வந்து கருப்பட்டி என்னடா அது களின்னு சொன்னாங்க, கருப்பட்டி தட்டுறாங்கன்னு பார்க்குறீங்களா? உளுந்தங்களி தாங்க செய்ய போகிறேன். உளுந்தங்களிக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த கருப்பட்டியெல்லாம் நல்லா தட்டி எடுத்து நல்லா காய்ச்சிக்கலாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு. சரி, பொண்ணு வந்து எப்போவுமே வந்து பேக் பெயினாக இருக்குது, முதுகு வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. சரி, அவங்களுக்கு இன்றைக்கி வந்து களி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு. இவ்வளோ நாள் வந்து கருப்பட்டி இல்லாமையே செஞ்சு வச்சுட்டே இருந்தேன். சரி, நேற்று வாங்கிட்டு வந்தேன். சரி, அதான் செஞ்சிடலாம் அப்படின்னு. ஒரு இதில் முட்டையை வேக போட்டாச்சு.
பாருங்கள், மாவெல்லாம் அரைச்சி வச்சுருக்கிறேன் களிக்கு. இந்த மாவு தான் முக்கியம், களி பண்ணலாம். அப்புறம் இந்த பக்கம் வந்து சாம்பார் சாதம். சாம்பார் சாதம் இன்றைக்கி பண்ணலைங்க, நேற்று நைட்டு கொஞ்சம் பண்ணேன். அது வந்து கொஞ்சம் மீதமாயிடுச்சு, ஒரு ஆள் சாப்பிடல. சரி, அதனால் கொஞ்சம் டிங்கரிங் வேலைலாம் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இந்த பக்கம் களியும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பராக இருக்கும். நடுவில் வந்து நல்லெண்ணெய் விட்டு நல்லா கொஞ்சம் தாராளமாகவே நல்லெண்ணெயை விட்டு சாப்பிட்டேன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அல்வா மாதிரி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் இன்னொரு நாளைக்கு இந்த ரெசிபி போடுறேன். அப்புறம் லஞ்சு ஒரு வழியாக முடிவு பண்ணியாச்சுப்பா, வெஜிடபிள் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. காய் கொஞ்சம் நிறைய இருந்துச்சு, சரி அப்புறமா கொஞ்சம் குருமா பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டேன். இவ்வளோ போட்டாலும் மீதமாயிரும், கொஞ்சம் வெட்டி எடுத்து வெஜிடபிள் குருமா பண்ணிடலாம், சாரி வெஜிடபிள் பிரியாணி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து ஒரு பக்கம் லஞ்சுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து எக்கு தான் பண்ணேன். எக்கு வந்து நார்மலாக பாயில் பண்ணி கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சரி, அதுக்கே கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போட்டு ஃப்ரை மாதிரி பண்ணியாச்சு. லஞ்சுக்கு இது ரெண்டும் கொடுத்துடலாம். ஸ்நாக்ஸுக்கு வெள்ளரிக்காவும் கேரட்டும் கொடுத்துருக்கு. பசங்களுக்கு எப்போவுமே நான் வெளியே எதுவுமே வாங்கி கொடுக்கறதில்ல, வீட்டில் இருக்கிறது மட்டும்தான். ஏதாவது சுண்டல் அந்த மாதிரி இருந்தாலும் அதை வேக வச்சு கொடுத்துக்குவேன், சாப்பிட்டுப்பாங்க. வெளியே இது வரைக்கும் ஸ்நாக்ஸுன்னு சொல்லி எதுவுமே நான் வாங்கி கொடுத்ததில்ல. அதுக்கப்புறம் வெஜிடபிள் ரைஸும் ரெடி ஆயிடுச்சு, அதையும் பேக் பண்ணியாச்சு. அப்புறம் எக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ணலாமே. பாய்.